அம்மையப்பன் தொட்டு சுத்தி வந்து மாம்பழத்த வாங்கிய சாமி பின்னாளிலே முருகன் வள்ளியத்தன் காதலிச்ச கல்யாணம் குட்டிக்கிட்டு கேட்டாக்க நாம் வேண்டும் ஆனந்தம் அள்ளி கொடுப்பான் உச்சத்தில் வசந்தவனும் முக்கிகளை போட்டாக்க மந்திரம் போலே மன்னவன் பேரை நித்தனும் சொன்னாலே உன் சந்ததி எல்லாம் நிம்மதி கொண்டு வாழ்ந்தும் தன்னாலே ஒரு சூடமேற்றி சூற காய போட்டு ஒழுங்கடம் கணபதி வருது சாமி வருது வழிய விடுங்கடா புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடி